வணக்கம். நாம போன தடவை பேசிட்டு இருந்ததுல இருந்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
சொல்லுங்க.
நீங்க என்னைக்காவது உங்களையே ஒரு ஒரு அந்நியன் மாதிரி பாத்திருக்கீங்களா? இந்த ஊர்ல, இந்த வீட்டுல, ஏன் இந்த உடம்புக்குள்ளேயே நான் யாருன்னு ஒரு திகைப்பு வந்திருக்கா? ஒரு தெருநாய் திடீர்னு நின்னு என் எஜமா யாருன்னு குழம்பி நிக்கிற மாதிரி ஒரு கணம் ஸ்தம்பிச்சு நின்னு இருக்கீங்களா?
அந்த திகைப்பு, அந்த ஒரு கணம், அதுதான் எல்லா தேடலோட ஆரம்ப புள்ளி. நாம எல்லோருமே ஒரு அடையாளத்தோட தானே வாழ்றோம்.
ஆமா.
அப்பா அம்மா வச்ச பேரு, நம்ம படிப்பு, வேலை, இப்படி ஒண்ணு மேல ஒன்னா பூசிக்கிட்டே இருக்கோம். ஆனா இது எல்லாத்தையும் உரிச்சு பார்த்தா உள்ள யாரும் இருக்கா?
நானு சொல்றது இந்த உடம்பையா?
இல்ல உள்ள இருக்கிற மனசையா?
அதேதான். அந்த மனசுதான் எல்லாத்தையும் நம்புது. ஆனா அந்த மனசை ஏக்குறது யாரு? இந்த கேள்விக்கு முன்னாடி நாம கட்டின பெரிய கோட்டைகள் எல்லாம் சும்மா சரிஞ்சு விழுந்துடும். சரி, இந்த கேள்விக்குள்ள இன்னும் ஆழமா போறதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு விஷயம் உறுத்துச்சு. இந்த மாதிரி ஆன்மீக பாதைன்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்கு வழிகாட்ட நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நீங்க அனுப்புன குறிப்புகள்ல ஒரு வரி இருந்துச்சு. ஒருத்தருக்கு உனக்குள்ள பயணம் பண்ணுன்னு சொல்றீங்க, ஆனா நீங்க அந்த பயணத்துல ஒரு அடி கூட எடுத்து வைக்கலன்னா அது எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை.
அது மத்தவங்கள ஏமாத்துறத விட தன்னைத்தானே ஏமாத்திக்கிற ஒரு செயல்.
ஆமா.
அனுபவத்துல வராத எந்த வார்த்தைக்கும் உயிர் இருக்காது. அது வெறும் சத்தம். நீச்சல் தெரியாத ஒருத்தர் கரையில நின்னுகிட்டு ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு தண்ணியில தத்தளிக்கிறவனுக்கு இப்படி கை காலடின்னு சொல்ற மாதிரி.
ரொம்ப அபத்தமா இருக்கும்.
நிச்சயமா. ஆன்மீகம்ங்கிறது ஒரு வரைபடத்தை வச்சுட்டே வழிகாட்டுற விஷயம் கிடையாது. முதல்ல அந்த பாதையில நாம நடக்கணும். அந்த கல்லு முள்ளு அதை நம்ம காலை கிழிக்கணும்.
அப்போதான் அந்த வழியோட கஷ்டம் நஷ்டம் நமக்கு தெரியும்.
கரெக்ட். அப்போதான் இன்னொருத்தனுக்கு சொல்றதுக்கு நமக்கு ஒரு தகுதியே வரும். இல்லைன்னா அது வெறும் மனப்பாடம் செஞ்ச ஒப்பித்தல்.
தனக்குத்தானே சொல்லிக்கிற ஒரு பொய் மாதிரி.
அதை விட பெரிய பொய். ஏன்னா மத்தவங்களை ஏமாத்தும் போது உங்களுக்கு தெரியும் நீங்க பொய் சொல்றீங்கன்னு. ஆனா உங்களுக்கே நீங்க பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எது உண்மை எது பொய்ங்கிற கோடே அழிஞ்சு போயிடும்.
இந்த செயல், அதாவது அனுபவம், அப்புறம் அறிவு, ஞானம், இது ரெண்டுக்கும் இருக்கிற தொடர்பை விளக்க ஒரு உதாரணம் சொன்னீங்க. பார்த்ததும் சிரிப்பு வந்துச்சு, ஆனா யோசிக்க யோசிக்க ரொம்ப ஆழமா இருந்துச்சு. ஜிலேபி.
ஆமா, ஜிலேபி. இதை விட ஒரு சுவையான உதாரணம் இருக்கவே முடியாது. யோசிச்சு பாருங்க, முதல் படி என்ன?
மாவை எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்கணும்.
ஆமா, நல்லா அரைச்ச மாவை சரியான பதத்துல கொதிக்கிற எண்ணெயில பொரிக்கணும். இந்த முதல் படிதான் நம்ம கர்மம், அதாவது நம்மளோட செயல்.
ஓகே, நம்மளோட அன்றாட செயல்கள், நம்ம வேலைகள், நம்ம அணுகுமுறை எல்லாம் அந்த மாவு மாதிரி.
சரியா சொன்னீங்க. இப்போ இங்கதான் அந்த சூட்சமமே இருக்கு.
எண்ணெயில பொரிச்செடுத்த சூடான ஜிலேபிய அடுத்ததா என்ன பண்ணுவோம்?
சர்க்கரை பாகுல போடுவோம்.
அதுதான் ஞானம்.
அதுதான் ஞானம், அறிவு.
இப்போ நீங்களே சொல்லுங்க, அந்த முதல் படியான எண்ணெய் பதம் சரியில்லைன்னு வச்சுப்போம். மாவு வேகாம மந்தையா இருக்கு, இல்லைன்னா ரொம்ப கருகி போச்சு. அதை எடுத்து சர்க்கரை பாகுல போட்டா என்ன ஆகும்?
பாகு உள்ள போகாது. ஜிலேபி தனியா, ஜீரா தனியா நிக்கும். ரெண்டும் ஒட்டாது.
எக்ஸாக்ட்லி, அதுதான் பாயிண்ட். நம்மளோட செயல்கள், அதாவது நம்ம கர்மம் பக்குவப்படலைன்னா, அதுல நேர்மை இல்லைன்னா, ஒரு அர்ப்பணிப்பு இல்லைன்னா, நீங்க எவ்வளோ பெரிய ஞானத்தை பத்தி பேசினாலும், எத்தனை புத்தகம் படிச்சாலும்
அந்த ஞானம் உள்ளே போகாது.
உள்ளே இறங்கவே இறங்காது. அது ஒரு வெளிப்பூச்சு மாதிரி மேல ஒட்டிக்கிட்டு இருக்குமே தவிர உங்க வாழ்க்கையை இனிமையாக்காது.
ஆக செயல் பக்குவப்பட்ட மட்டும்தான் ஞானம் உள்ளே போகும். நாம பெரும்பாலும் அறிவை தேடி ஓடுறோம், ஆனா நம்ம செயல்களை சரி பண்ண மெனக்கெடுறதே இல்ல.
வராது. ஜிலேபி வேற பாகு வேறன்னு வாழ்க்கை முழுக்க ரெண்டும் ஒட்டாமலேயே இருந்துடும். இந்த செயல்களோட பக்குவத்துக்கு ரொம்ப முக்கியமானது அன்புங்கிற விஷயம்தான்.
ஆமா, அன்புன்னு சொன்னதும் எனக்கும் அதுதான் தோணுச்சு. நாம அன்புன்னா என்னன்னு நினைக்கிறோம்? நம்ம குடும்பம், நம்ம குழந்தைங்க, நண்பர்கள், இவங்க மேல காட்டுறதுதான் அன்புன்னு ஒரு கணக்கு வச்சிருக்கோம். ஆனா அவங்க நம்ம மனசுக்கு கஷ்டம் தர்ற மாதிரி ஒரு சின்ன விஷயம் செஞ்சா போதும், அந்த அன்பு காத்துல கடந்துடுதே. அப்போ அது உண்மையிலே அன்புதானா?
அது அன்பு கிடையாது. அது ஒரு விதமான பற்று, ஒரு டீல். நீ எனக்கு இதெல்லாம் செஞ்சா நான் உன்னை நேசிப்பேங்கிற ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம்.
அப்போ உண்மையான அன்புன்னா?
அதுக்கு எந்த நிபந்தனையும் கிடையாது. அது யாரிடமும் பாகுபாடு பார்க்காது. அது ஒரு பிச்சைக்காரங்கிட்டையும் அதே தீவிரத்தோட வெளிப்படும், ஒரு தெருநாய்கிட்டையும் வெளிப்படும். ஏன், நம்ம எதிரின்னு நம்ம நினைக்கிறவங்க கிட்ட கூட வெளிப்படும்.
இங்கதான் எனக்கு ஒரு பெரிய கேள்வி வருது. எதிரிய நேசிக்கிறது, இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில ஒருத்தன் நமக்கு துரோகம் பண்றான், அவனை போய் எப்படி வெறுப்பில்லாம பாக்குறது? அது ஒரு விதமான நடிப்பு மாதிரி இல்லையா?
நல்ல கேள்வி. இங்க நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். எதிரிய நேசிக்கிறதுன்னா உடனே போய் அவனை கட்டிப்பிடிக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல.
அது அடுத்த கட்டம்.
முதல் படி அவங்க மேல வெறுப்பு இல்லாம இருக்கிறது. கோபம் வரலாம், வருத்தம் வரலாம், ஆனா அந்த வெறுப்புங்கிற விஷம் உள்ள போகாம பாத்துக்கிறது.
வெறுப்புக்கும் கோபத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்களா?
மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. கோபம் ஒரு தற்காலிக உணர்ச்சி, அது வந்துட்டு போகும். ஆனா வெறுப்பு அப்படி இல்ல. அது ஒரு விஷச்செடி மாதிரி மனசுக்குள்ள வளர ஆரம்பிச்சா நம்மளோட எல்லா நல்ல குணத்தையும் அது அழிச்சிடும். உண்மையான அன்புங்கிறது நமக்கு தீங்கு செஞ்சவங்க கிட்ட கூட அவன் சூழ்நிலை அப்படி, அவன் அறிவு அவ்வளவுதான்னு ஒரு கருணையோட பார்க்க வைக்கும்.
இது செயல்லத்தான் வரும்.
நிச்சயமா. நம்ம குடும்பத்து மேல அன்பு காட்டுற கோடிக்கணக்கான பேர்ல தெருவுல அடிபட்டு கிடக்கிற ஒரு நாய்க்கு உண்மையா அன்பு காட்டுறவங்க சில நூறு பேர் தான் இருப்பாங்க. அந்த அன்பு தான் பாகுபாடற்றது.
சரி, ஒருத்தன் இப்படி வாழ ஆரம்பிக்கிறான்னு வச்சுப்போம். தனக்கு கெட்டது செஞ்சவனையும் வெறுக்காம பொதுவான நம்பிக்கைகளுக்கு எதிரா நடக்கிறான். இந்த சமூகம் அவனை எப்படி பார்க்கும்?
கொண்டாடுமா?
நிச்சயமா இல்ல. பைத்தியக்காரன்னு சொல்லும், திமிர் பிடிச்சவன்னு சொல்லும், ஒதுக்கி வைக்கும் இல்லையா?
அதுதான் சத்தியத்துக்காக ஒருத்தன் கொடுக்கிற விலை. அந்த விலையை கொடுக்க தயாரில்லாதவன் இந்த பயணத்தை தொடங்கவே முடியாது. மக்கள் உங்களை ஒதுக்கும்போது, உங்க காது படவே உங்களை கேலி செய்யும்போது அதை அமைதியா ஒரு புன்னகையோட ஏத்துக்க முடியுதாங்கிறதான் உண்மையான பரீட்சை. அங்கதான் நாங்கிற அகங்காரம் உடையுது.
அந்த மாதிரி ஏதாவது அனுபவங்கள்?
நிறைய. ஒரு முறை ஒரு பெரிய கூட்டம் குரங்குகளை சுட்டுக் கொல்ல போறதா தகவல் வந்திருக்கு. இவர் அதை எதிர்க்கிறாரு, ஆனா அவங்க கேட்கல. அப்போ இவர் அவங்களோட சண்டை போடல. அந்த இடத்துல உட்கார்ந்து மௌன விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டார்.
மௌன விரதமா?
ஆமா, அந்த மௌனம் அவங்க துப்பாக்கியை விட வலிமையானதா இருந்துச்சு. கூட்டம் கலைஞ்சு போச்சு. இன்னொரு சமயம் தீண்டாமை தலைவிரிச்சு ஆடின காலத்துல தாழ்த்தப்பட்டவங்கன்னு ஒதுக்கப்பட்ட மக்களோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவங்க குடுக்கற தண்ணியை குடிச்சிருக்காரு.
நினைச்சு பார்க்கவே முடியல. எவ்வளவு பெரிய எதிர்ப்பு வந்திருக்கும்.
நினைச்சு பார்க்க முடியாத எதிர்ப்பு. பைத்தியக்காரன்னு சொன்னாங்க, தீண்டத்தகாதவன்னு பட்டம் கொடுத்தாங்க. அவர் போற கோயிலுக்குள்ள அவரை நுழைய விடாமல் தடை விதிச்சாங்க.
ஓ,
ஆனா அந்த ஒவ்வொரு அவமானத்தையும் அவர் ஏத்துக்கிட்டார். அதை எதிர்த்து போராடல. ஏன்னா நீங்க எதிர்த்து போராடுற நிமிஷம் உங்க நான் மறுபடியும் தலை தூக்கிடும். நான் பெரியவன், என்னை எப்படி இப்படி சொல்லலாம்ங்கிற அகங்காரம் வந்துடும்,
தேடல் அங்கே நின்னுடும்.
நின்னுடும். அந்த அவமானங்களை ஏத்துக்கிட்டதால தான் அவர் அனுபவத்துக்கு ஒரு கனம் கிடைச்சது, அந்த ஞானத்துக்கு ஒரு ஆழம் கிடைச்சது.
இது ஒரு முற்றிலும் வேற கோணமா இருக்கு. நாம ஆன்மீகம்னாலே ஒரு அமைதியான சந்தோஷமான பயணமா கற்பனை பண்றோம். ஆனா இங்க அது அவமானங்களையும் ஒதுக்கப்படுதலையும் ஏத்துக்கிற ஒரு பயணமா இருக்கு.
சந்தோஷங்கிறது பயணத்தோட விளைவு. பயணமே சந்தோஷமா இருக்காது. நாம பொதுவா ஆன்மீக பயணம்னா இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு போறதுன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, தமசோமா ஜோதிர்கமயா.
அதேலாம். ஆனா ஒரு நிமிஷம் இப்படி யோசிச்சு பாருங்களேன்.
சொல்லுங்க.
ஒருவேளை இந்த பயணம் வெளிச்சத்திலிருந்து இருட்டுக்குள்ள போறதா இருந்தா?
புரியல. வெளிச்சத்திலிருந்து எதுக்கு இருட்டுக்கு போகணும்?
அந்த இருட்டுல ஏற்கனவே சிக்கி தவிக்கிற கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்காக, அவங்கள அந்த இருட்டிலிருந்து மீட்டெடுத்து திரும்பவும் வெளிச்சத்துக்கு கூட்டிட்டு வர்றதுக்காக யாரோ ஒருவரால் திட்டமிட்டு இருட்டுக்குள்ள அனுப்பப்பட்ட ஒரு பயணமா அது இருந்தா எப்படி இருக்கும்?
ஒரு விளக்கு இருட்ட கண்டு பயந்து ஓடாது. அது இருட்டுக்குள்ளதான் போகும், தன்னோட வெளிச்சத்தை கொடுக்கறதுக்காக.
அந்த பயணத்துல அந்த விளக்கு தன்னை விளக்குனே மறந்து போகலாம். அதுவும் இருட்டோட ஒரு பகுதின்னு நினைக்கலாம். ஆனா அதோட நோக்கம் வேற. ஒருவேளை உண்மையான ஞானம்ங்கிறது நமக்கான வெளிச்சத்தை தேடுறதுல இல்ல, மத்தவங்களுக்காக இருட்டுக்குள்ள துணிஞ்சு போறதுல தான் இருக்குமோ?
இந்த ஒரு சிந்தனையோட உங்களை விட்டுச் செல்கிறோம். ஒருவேளை நான் யார் என்ற கேள்விக்கான பதில் நான் என்பதை தாண்டி நாம் யார் என்பதில் இருக்கலாம். இந்த மௌனத்தில் இந்த கேள்வி உங்களுடன் பயணிக்கட்டும்.
மௌனமாக இருங்கள். அதுவே முதல் படியாக இருக்கலாம். ஒருவேளை அதுவே இறுதி நிலையாகவும் இருக்கலாம்.